அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நிவர் புயல் உடைய பாதிப்புகளும் களப்பணிகளும். பொதுவாக தமிழகத்தில் மழைக்காலங்களில் புயல் ஏற்படும். மழைகள் அதிகமாக பெய்கிற பொழுது வெள்ளங்கள் ஏற்படுவதும் உண்டு. இப்படி பல்வேறு பாதிப்புகளை தமிழகத்தில் ஏற்படும் பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்கு என்றைக்குமே இஸ்லாமிய சமுதாயம் களத்தில் நின்று பணியாற்றி வருகிறது. ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் கடந்து மனிதநேயத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் மக்களுக்கு உதவி செய்வதற்கு இஸ்லாமியர்கள் இது போன்ற பேரிடர் களப்பணிகளை ஆற்றி வருகிறார்கள். அது மாதிரி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. தமிழகத்தில் கடலோர பகுதிகளாக இருக்கக்கூடிய நாகை மாவட்டம், பாண்டிச்சேரி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நிவர் என்கிற ஒரு புயல் தாக்கும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதிகள் நவம்பர் மாதம் கடுமையான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி அவங்க வானிலை ஆய்வு மையம் ஒரு தகவல் வெளியிட்டார்கள். தமிழக அரசு சார்பாகவும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிவர் புயலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வானிலை ஆய்வு மையத்தில் சொல்லும் பொழுது நூற்றி நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் இதனுடைய புயல் காற்று இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னாக்கா ஏற்கனவே வந்து கஜா புயல் கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நாகை மாவட்டம், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் போன்ற மாவட்டங்கள், தஞ்சை மாவட்டங்கள் போன்ற மாவட்டங்கள்லாம் அந்த கஜா புயலுடைய பாதிப்புகள் எப்படி இருந்ததுன்னு அந்த களத்தில் நின்று பணியாற்றியவர்கள் நன்றாக விளங்கி வைத்திருப்பார்கள். பல லட்சக்கணக்கான மரங்கள் வந்து வேரோடு புடுங்கி எறியப்பட்டது. கடுமையான பாதிப்புகளை அந்த கஜா புயல் ஏற்படுத்துனுச்சு. அங்கே நம்ம மக்களை சந்திக்கும் பொழுது அவங்க சொன்னது எல்லாமே தங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு புயலை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு வயது முதிர்ந்தவர்கள்லாம் சொன்னாங்க. சில பேர் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு புயல் அடித்ததை எங்களுடைய தகப்பனார் சொன்னாங்க. எங்கள் காலத்துலலாம் நாங்கள் இப்படி ஒரு புயலை நாங்கள் பார்க்கல, விவரம் தெரிஞ்சு அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான காற்று வந்து கஜாவுடைய புயல் காற்றாக இருந்தது. அது நூற்றி இருபது கிலோமீட்டர் தான். இது நூற்றி நாற்பத்தஞ்சுனா அப்போ அதோடைய பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்போ மக்களை நம்ம காப்பாற்றணும், மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையகத்திலிருந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். தொண்டர்கள் களப்பணி ஆற்றுவதற்கு தயாராக இருங்கள் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள்.
அறிவிப்பை வெளியிட்டதோடு மட்டுமில்லாமல் கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டம், காரைக்கால், அதே மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, சென்னை மாவட்டங்கள், இது வரைக்கும் இந்த கடலோர பகுதியில் இருக்கிற மாவட்டங்களை எல்லாம் மாவட்ட நிர்வாகிகளுடனான ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி அதில் இந்த களப்பணிகளை அவங்க எப்படி செய்யணும், எப்படி தொண்டர்களை அவங்க தயாரிப்பாக வச்சுக்கணும், மக்களை காப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எப்படி செய்யணும்னு மாநில தலைமை அவர்களுக்கு அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையில் தொண்டர்கள் களமிறங்குவதற்கு எல்லா மாவட்டங்களிலும் இந்த நிவர் புயலுடைய பேரிடர் குழு அமைக்கப்பட்டு கிளைகள் தோறும் அந்த மாதிரியான குழுக்கள் உருவாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டால் அதிலிருந்து அந்த மக்களை காப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு தொண்டர்கள் தயாராக இருந்தார்கள். எந்த அளவுக்குலாம் இந்த நிவர் புயல் சம்பந்தமாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தொண்டர்கள் பணியாற்றினாங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பகுதியில் பாதிக்கப்படக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் மெகா ஃபோனில் போய் மெகா ஃபோனை எடுத்துக்கிட்டு அந்த கிராமங்கள்லேயே போய் அந்த கடலோர பகுதிகளாக இருக்கக்கூடிய இடங்களில் போய் மெகாஃபோன் வழியாக அவங்க வந்து முதல்ல புயல் அடிச்சிருச்சுன்னு சொன்னாக்கா அவங்க மரங்கள் விழும், மரம் விழும் அப்படின்னு சொன்னாக்கா பக்கத்தில் வீடு இருந்தால் வீடும் சேதாரமாகும், வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தோம்னு சொன்னால் அந்த கூரை வீட்டுக்கும் பக்கத்துலேயே நம்ம கூரை வீட்டிலே நம்ம இருந்தோம்னு சொன்னால் அந்த மரம் விழுந்தால் நம்மளுடைய உயிரும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பத்திரமான பாதுகாப்பான இடங்களுக்கு நம்ம போயிடணும். மின்சாரம் துண்டிக்கப்பட்டுரும். மின்சாரத்துக்கான செல்ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறதுலேருந்து பேட்ரி இருந்தாக்கா மின்சாரத்தை வந்து அந்த பேட்ரி சார்ஜ் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா மக்களுக்கு மெகாஃபோன் வழியாக மக்களுக்கு அறிவுறுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து வகையான ஆலோசனைகளை மக்களுக்கு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் பள்ளிவாசல்கள்ல எல்லாம் ஒலிபெருக்கி வழியாக பள்ளிவாசல்ல மதங்கள் கடந்து எல்லா மக்களுக்கும் வந்து இந்த அறிவிப்புகளை வந்து செஞ்சாங்க. மாநில தலைமையிலிருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று அந்த நேரத்தில் வெளியிடப்பட்டது. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுடைய பாதுகாப்பு மையமாக பள்ளிவாசல்கள் விளங்கட்டும் என்ற ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியானது. அது வந்து இந்து சமுதாய மக்களிடத்துல, கிறிஸ்தவ சமுதாய மக்களிடத்துல, முஸ்லீம் அல்லாத சகோதர சமுதாய மக்களிடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. அதாவது முஸ்லிம்கள் வந்து தங்களுடைய வழிபாட்டு தலத்தை கூட பாதிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு தங்குமிடமாக, ஒரு பாதுகாப்பு மையமாக அந்த பள்ளிவாசல்களை திறந்து அவர்களை தங்க வைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லாருமே அந்த சகோதர உணர்வோடு அதை அந்த அறிக்கையை வரவேற்றார்கள். அது மாதிரி சில இடங்களில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் போன்ற பகுதிகளில் பள்ளிவாசல்களில் வந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் என்ன செஞ்சாங்கனாக்கா பாதுகாப்பு கருதி வந்து தங்குனாங்க. அது மாதிரி சில இடங்களில் தங்குனாங்க. அப்போ புயல் வந்து இறைவனுடைய கிருபையால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத வகையில் allah நம் அனைவரையுமே அந்த நேரத்தில் காப்பாற்றினான். ஆனாலும் சில இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டது. அந்த காற்றினுடைய காரணமாக மரமெல்லாம் நிறைய இடங்களில் விழுந்திருந்தது. ஏற்கனவே மாநில தலைமை அறிவித்த அடிப்படையில் மரம் வெட்டுவதற்கான அந்த மிஷின்கள், அருவாள்லாம் தயார் நிலையில் தொண்டர்கள் இருந்ததுனால பல இடங்கள்ல பள்ளிவாசல்லே தொண்டர்கள் முத நாளே போய் என்ன செஞ்சிட்டாங்கன்னா தங்கிட்டாங்க. நாளை காலையில் புயல் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கு, நிவாரணப் பணிகளை ஈடுபடுவதற்காக வேண்டி அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா முன்கூட்டியே வந்துட்டாங்கன்னா, மரம் விழுந்துட்டுனா போக்குவரத்து இருக்காது, அதனால நம்ம ஒரு இடத்துல சங்கமிக்கணும்னு ஒரு பள்ளிவாசல்களில் மர்கஸ்களில் வந்து மக்கள் நிறைய தங்கிட்டாங்க. இந்த மாதிரி தொண்டர்களாக இந்த மாதிரி மக்கள் தயாராக இருக்கிறாங்க, பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க மக்கள் வந்து அப்படிங்கிறத செய்திகளை வந்து கேள்விப்பட்டு சிதம்பரம் பகுதியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு டிஎஸ்பியே வர்றார். வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து சந்தித்து உங்களுடைய பணிகள்லாம் ரொம்ப பெருமிப்புத்தக்க வகையில் இருக்குது, உங்களை நாங்கள் பாராட்டுறோம், இது மாதிரியான சேவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யணும், நல்ல அறமான பணிகளை நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லி நம்ம தொண்டர்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகிற வகையில் அவர் வந்து நேரடியாக வந்து தொண்டர்கள் தங்கியிருந்த பகுதியில் வந்து ஒரு ஆலோசனைகளை சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரி சென்னை மா போன்ற மாவட்டங்களில் மரம் விழுந்து அதே மாதிரி தண்ணீர்கள் பல இடங்களில் தேங்கி இருந்த நேரத்தில் அதை அகற்றுவதற்கு மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளில் நம்முடைய ஜமாத்து தொண்டர்கள் ஈடுபடும் பொழுது அந்த வழியாக வந்த அதிகாரிகளே என்ன செஞ்சாங்கன்னா, காவல்துறை அதிகாரிகளே என்ன செஞ்சாங்கன்னா நம்மளோட சேர்ந்து பணியாற்றினாங்க. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜமாத் தொண்டர்கள் மாநகராட்சி ஊழியர்களோட சேர்ந்து பணியாற்றுறாங்க. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகளை சமைச்சு வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நேரடியாகவே போய் அந்த மக்களுக்கு உணவுகளை கொடுத்தாங்க, அவர்களுக்கு தேவையான ஆடைகளை கொடுத்தாங்க. அதே மாதிரி அங்கே இரவு நேரங்களில் அவங்க மின்சாரம் இல்லாமல் இருப்பதற்காக இருக்கிறாங்கிறதுக்காக வேண்டிய மெழுகுத்திரிகள் கொடுத்தாங்க, கொசுக்கடி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொசுபத்திகள் கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு தேவைகளை மக்களுக்கு இந்த நேரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தொண்டர்கள் நிவாரண பணியில் ஈடுபட்டாங்க. இதெல்லாம் எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம சொல்லி நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க போகிறது கிடையாது. தவ்ஹீத் ஜமாத் வந்து ஓட்டு அரசியல் செய்கிற அமைப்பு கிடையாது. தேர்தலில் நம்ம போட்டியிடவே மாட்டோம். ஆனால் இந்த ஜமாத்து என்ன செய்யுதுன்னா பல்வேறு பேரிடர் காலங்களில் மனிதநேய சேவையை நம்ம ஆற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சு, அப்போ கூட இந்த ஜமாத் தொண்டர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா களத்தில் இறங்கி, அதாவது ரத்தம் தேவைப்படக்கூடிய அந்த நேரத்தில், ரத்தம் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் அந்த மக்களுக்கு ரத்தங்களை கொண்டு போய் தன்னார்வ தொண்டர்களாக தவ்ஹீத் ஜமாத் தொண்டர்கள் கொண்டு போய் கொடுத்தாங்க. நினச்சி பாருங்கள், அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம். கொரோனா காலத்தில் வெளியில் வர்றதுக்கு மக்கள் பயந்தாங்க. வெளியில் வந்தால் காவல்துறை அடிக்கும், வாகனத்தில் போனாக்கா காவல்துறையால் வந்து வழக்கு போட போடுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு நெருக்கடியான கட்டத்தில், பஸ் இல்லாமல் இருக்கிற அந்த நேரத்தில், மற்றவங்களை தொடுறதுக்கு அச்சப்படக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு உயிரை காக்கிறதுக்காக வேண்டி பல கிலோமீட்டர்கள் பயணம் செஞ்சு ரத்த தானத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய பணி அது. இன்னும் சொல்கிறதா இருந்தால் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிற ஒருத்திக்கு வந்து அந்த பிரசவ காலத்தை தள்ளி போட முடியுமா? அந்த நேரத்தில் தான் பிரசவம் ஆகணும்னா அப்போ அவங்க அவங்களுக்கு தேவையான ரத்தத்தை யார் தயாரித்து கொடுக்குறது, எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கு மாத்திரை கண உண்டா அதுக்கு ரத்தத்துக்கு?
அப்போ இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி பல்வேறு நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு ரத்தம் தேவைப்படும். அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படும் பொழுது ஜமாத் தொண்டர்கள் தான் வந்து களத்தில் இறங்கி பணியாற்றினார்கள். மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி லாக்டவுன் அந்த நேரத்தில் போடும் பொழுது அதிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட யூனிட்டுகளை தமிழகத்தில் மட்டும் பல கேம்புகள் மூலமாக அமைத்து தனிநபர் வழியாக அந்த ரத்தங்களை கொண்டு போய் கொடுக்குற வகையில் பத்தாயிரம் யூனிட்டுகளுக்கு மேலாக ரத்த தானங்களை செய்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடர் பணி, உயிர் காக்கிற பணி. இது மாதிரி சுனாமியில் பணியாற்றியிருக்கிறாங்க, சென்னை வெள்ளத்தில் பணிட்டு பணியாற்றியிருக்கிறாங்க, அதே மாதிரி கஜா புயலில் பணியாற்றியிருக்கிறாங்க, தானே புயலில் பணியாற்றியிருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு விதமான புயல்கள், மழை பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நேரங்களில் இந்த ஜமாத் தொண்டர்கள் அறவழியில் சமூக சேவையை, மனிதநேய பணியை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் செய்கிறாங்க அப்படின்னாக்கா, அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற islam தான். தன்னுடைய வீட்டில் மரம் விழுந்து கிடக்கும், ஆனால் அதை கூட அவர் அப்புறப்படுத்தாமல் போய் மக்களுக்கு ரோட்டில் கிடக்கிற மரத்தை எடுத்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருப்பார். மக்கள் பசியோடு இருக்கிறாங்கன்னா உணவு சமைச்சு கொண்டு போய் கொடுக்குற தொண்டராக கொண்டு போய் வேலை செய்கிறார் அப்படின்னு சொன்னார்னா, இதெல்லாம் எப்படி அவரை அறப்பணியில் கொண்டு போய் தள்ளுனிச்சு அப்படின்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த தூய மார்க்கம் இஸ்லாமிய போதனை தான். பிறர் நலம் நாடுவது தான் islam அப்படிங்கிறத நபிகள் நாயகம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த போதனையின் அடிப்படையில் தான் பல்வேறு விஷயங்களில் பாதிப்புகளில் அஞ்சு இவங்களும் வீட்டில் இருக்காமல் உயிரை காக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் வந்து களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மார்க்கம் பிறர் நலம் நாடுவது மட்டுமல்ல, பிறர் துயர் துடைக்கும் வகையில் இஸ்லாமிய மக்கள் என்றைக்கும் களப்பணியிலே இருந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது இன்றைய நிவர் புயலுடைய பாதிப்புகளில் களப்பணியாற்றுவதும் ஒரு சான்றாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.